Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். ஸோ டுடே வந்துட்டு thaipoosam. ஸோ thaipoosam நல்லாவே போணுச்சு, நல்லா இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ நானும் படையல் போட்டுட்டேன் தைப்பூசத்துக்கு. 3 வகையான பொரியல், வடை, பாயாசம், அப்பளம், குழம்பு, ரசம். ஸோ எல்லாம் சமைச்சிட்டேன். சமைச்சு முடிச்சுட்டு தீபாராதனையும் எடுத்து ஃபைனலி டைமிங் பார்த்திங்கன்னா 1:15 ஆயிடுச்சு. இன்றைக்கி முடிஞ்சுது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஃபஸ்ட்டு டைம் அந்த மாதிரி தைப்பூசத்துக்கு நான் விரதம்லாம் இருந்திருக்கிறேன். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எல்லாருமே சொன்னாங்க, விரதம் இருந்தாக்கா அன்னைக்கு அதை நினச்சி இருந்த விரதம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்ப்போம் நம்மளுக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனால் காலையில் எதுவும் சாப்பிடல, தண்ணி குடிக்கல, பழம், பால் சம்திங் எதுவுமே நான் வந்துட்டு குடிக்கவே கிடையாது. அப்படியே எம்டி ஸ்டொமக்காவோடே இருந்து 1:15க்கு வந்து விரதம் வந்து நான் முடித்தேன். என்னோடய பசங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆல்மோஸ்ட் வந்துட்டு காலைல டிஃபன் வந்து கொடுத்துட்டேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி. Okay bye, see you that.